Hi friends, welcome to Anafi's samayal. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஈது செலிப்ரேஷன் தான் பார்க்க போகிறீங்க. ஸோ ஈது முடிஞ்சு ஒரு 4 நாளைக்கு அப்புறம் இந்த வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். கொஞ்சம் எடிட் பண்ணி போகிறதுக்கு கொஞ்சம் டிலே ஆகிடுச்சு. ஸோ என்னோடய ஈது செலிப்ரேஷன் எப்படி போச்சுங்கிறத இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கிறேன். வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் நம்புகிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்குமே பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது ஈது பெருநாளைக்கு முந்தின நாள் எடுத்த வீடியோ. ஸோ பெறை பார்க்கறதுக்காண்டி நாங்கள் மாடிக்கு போயிருந்தோம். ஸோ மாடிக்கு போனோம், பெறையுமே பார்த்தாச்சு. அல்ஹம்துலில்லாஹ். இந்த வாட்டி பெறை பார்க்கறதுல சின்ன சின்ன குழப்பங்கள் வந்தாலும் அல்ஹம்துலில்லாஹ் பெருநாவை நல்லபடியாக சிறப்பாக கொண்டாடி முடிச்சாச்சு. ஸோ பெறை பார்த்ததுக்கு அப்புறத்துலேருந்து ஈது செலிப்ரேஷன் வந்து ஸ்டார்ட் ஆகிடும். ஸோ முதல்ல வந்து நாளைக்கு ஈது பெருநாளைக்காண்டி சின்ன சின்ன வேலைகள்லாம் முன்னாடியே பார்த்து வைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கு முன்னாடி பிள்ளைங்களுக்கு வந்து மருதாணி வைக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம் சொல்லி மருதாணி வைக்க நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஒரு 7:30 8 மணி போல் நான் வந்து மருதாணி வைக்க ஸ்டார்ட் பண்ணேன். ஊர்லேருந்து அக்கா பிள்ளைங்க எல்லாருமே இந்த வருஷம் ஈது பெருநாள் கொண்டாடுறதுக்காக ஊருக்கு வந்திருந்தாங்க. அவங்களோட சேர்ந்து ஈது கொண்டாடினது எனக்கு உண்மையிலேயே ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. இந்த வருஷம் ஈது செலிப்ரேஷன் எனக்குமே கொஞ்சம் ஸ்பெஷல் தான். எப்பவுமே வருஷம் வருஷம் மாமி வீட்டில் தான் பெருநாள் கொண்டாடுவேன். இந்த வருஷம் அம்மா வீட்டில் நான் பெருநாள் கொண்டாடினேன். ஸோ அதுவே ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஸோ அக்கா பிள்ளைங்க எல்லாருமே இன்றைக்கி ஒரே டைமில் இந்த வாட்டி ஊரில் பெருநாள் கொண்டாடினது ரொம்பவே ஹாப்பி. ஸோ எல்லா ரிலேட்டிவ்ஸுமே இந்த வாட்டி ஊருக்கு வந்திருந்தாங்க. ஸோ அதோடு சேர்ந்து நிறைய செலிப்ரேஷனுமே பண்ணோம். அதெல்லாம் அடுத்தடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். ஈதுக்கு வந்து முந்தின நாள் வந்து பிள்ளைங்களுக்கு எல்லாத்துக்குமே மொதல் வேலையை நான் மருதாணி போட்டு விட்டுட்டேன். ஸோ மருதாணி வந்து எல்லாருக்கும் போட்டு விட்டதுக்கப்புறம் நானுமே எனக்கு போட்டுக்கிட்டேன். ஸோ எனக்கு தெரிஞ்ச லெவலுக்கு நான் மருதாணி போட்டிருக்கேன். நான் வந்து ஒரு மிகப்பெரிய ஆர்டிஸ்ட்லாம் கிடையாது. ஆனால் பெரிய ஆர்டிஸ்ட்டுன்னு நினச்சிட்டு என்கிட்ட எல்லாருமே கையை கொண்டு நீட்டுவாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்ச லெவலுக்கு வந்து நான் வந்து எல்லாருக்குமே மருதாணி போட்டு விட்ருக்கேன். ஸோ நான் என்னோடய மருதாணி டிசைன்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஈதுக்கு முந்தின நாள் நைட்டு வந்து பெருசாக எந்த வேலையுமே ப்ரிப்பரேஷனாக பண்ணி வைக்க மாட்டோம். ஸோ இஞ்சி பூண்டு பீல் பண்ணி வைக்கிற வேலையை மட்டும் பார்ப்போம். இந்த வருஷம் அதையுமே பார்த்து வைக்கல. ஏன்னா அக்கா வந்து சொல்லிட்டா அடுத்த நாள் ஈதுக்காக பிரியாணி வந்து அக்கா தான் பண்ண போகிறா. அவள் வந்து நான் மார்னிங்கே வந்து இஞ்சி பூண்டு ரெடி பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் மார்னிங்கே நான் ரெடி பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டா. ஸோ அதனால் வந்து அந்த வேலையுமே இல்லை. பிள்ளைங்களுக்கு மருதாணி போட்டு விட்டதுக்கப்புறம் நான் எனக்குமே மருதாணி போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஸ்வீட் மட்டும் ரெடி பண்ணி வச்சுட்டு நான் தூங்குறதுக்கு போயிட்டேன். ஸோ இதுக்கப்புறம் மார்னிங் ஈத் அன்னைக்கு பார்க்கலாம்.
The next day.
பெருநா தொழுகை வந்து 7:30க்கு சொல்லியிருந்தாங்க. ஸோ 7:30 தொழுகைக்கு நான் 7:30க்கு தான் வீட்டிலேருந்தே கிளம்பியிருந்தேன். ஸோ எங்கள் ஊரில் வந்து 2 செட்டு வந்து தொழுகை வைப்பாங்க. ஃபஸ்ட்டு செட்டு வந்து 7:30க்கும் செகண்ட் செட்டு வந்து 8 மணிக்கும் வைப்பாங்க. திடலில் தொழ வைக்க மாட்டாங்க, மதரசால தான் தொழுகை வைப்பாங்க. ஸோ அதுக்கு தான் நான் போயிட்டுருக்கேன்.
ஸோ நான் போன நேரம் ஃபஸ்ட்டு செட்டு தொழுகை வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நான் செகண்ட் செட் தொழுகையில் தான் தொழுதேன். ஸோ அல்ஹம்துலில்லாஹ் தொழுகையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தோசை கறிலாம் சாப்பிட்டாச்சு. தோசை, கறி குழம்பு, அதுக்கப்புறம் பாயாசம் ரெடி பண்ணியிருந்தாங்க. நான் ரசமலாய் வந்து முந்தின நாள் நைட்டே ரெடி பண்ணி வச்சுட்டு நான் தூங்க போயிட்டேன். ஸோ இதோட வீடியோ நான் வந்து ஆல்ரெடி முன்னாடி வீடியோவில் ஷேர் பண்ணியிருந்தனால இந்த வீடியோவில் நான் வந்து சேர்த்துக்கல. ரசமலாயுமே ரெடி பண்ணி நைட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். அப்புறம் மறுநாள் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் தான் சாப்பிட்டு முடிச்சுட்டு ரிலேட்டிவ் வீட்டுக்கெலாம் போயிட்டு வந்ததுக்கப்புறம் அக்கா வந்து பிரியாணி போட ஸ்டார்ட் பண்ணிட்டா. மட்டன் பிரியாணியும் பீஃப் பிரியாணி ரெண்டையுமே நாங்கள் பண்ணியிருந்தோம். ரெண்டுமே சூப்பராக வந்துருந்துச்சு அல்ஹம்துலில்லாஹ். அக்கா ரெண்டு பிரியாணியுமே பண்ணிட்டா. நான் சைடில் சின்ன சின்ன வேலைகள் மட்டும் பார்த்து கொடுத்துட்டு இருந்தேன். 65 வந்து ஃப்ரை பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸோ கொடுக்குறவங்களுக்குலாம் கொடுத்து விடணும்னு சொல்லிட்டு நான் முன்னாடி ஃப்ரை பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ரைஸ் வந்து தம்மில் இருக்கும்போதே ஃப்ரை பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பிரியாணி வீடியோவில் நான் ஃபுல்லாக கவர் பண்ணலை. ஏன்னா வந்து எனக்கு டைமே சுத்தமாக இல்லை. நாங்கள் எல்லாம் வெளியே போயிட்டு ரிலேட்டிவ்ஸ்லாம் வந்துகிட்டே இருந்தாங்களா, ஸோ அப்படி பேசிட்டு லேட்டாக தான் ஸ்டார்ட் பண்ணோம். ஒரு 1 மணி போல் தான் அக்கா வந்து கிச்சனுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணா. 1 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி அல்ஹம்துலில்லாஹ் 2, 2:30க்கெலாம் முடிச்சாச்சு. ஸோ சைடில் சிக்கனை வந்து நல்லா ஃப்ரை பண்ணியாச்சு. சமைக்கும் போதே டேஸ்ட் பண்ணுறது வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். சிக்கனை ஃப்ரை பண்ணிவிட்டு சிக்கன் நல்லா வந்திருக்கா நல்லா வந்திருக்கா டேஸ்ட் பண்ணுறதுலேயே ஒரு 3-4 பீஸ் வந்து உள்ளே போயிடும். ஸோ சூப்பர் சிக்கன் எல்லாமே சூப்பராக வந்துருந்துச்சு. பிரியாணியுமே ரொம்ப சூப்பராக பக்காவாக வந்துருச்சு. அவசர அவசரமாக செய்கிறது தான் ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு எடுத்து வச்சுட்டு சாப்பிட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸோ பிரியாணினா நல்லா சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் ஐஸ்கிரீம், போண்டா எல்லாமே குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஈவினிங் மேலே தான் vlog எடுக்க ஸ்டார்ட் பண்ணேன். ஈவினிங்க்கு வந்து ஊரில் வந்து சின்ன சின்ன கேம் ப்ரோக்ராம் மாதிரி வைப்பாங்க. அதை தான் இந்த வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன்.
A few moments later.
இது வந்து சின்ன சின்ன பிள்ளைங்களுக்கும் பெரிய ஆட்களுக்கும் சின்ன சின்ன கேம் மாதிரி வச்சு ப்ரைஸ் கொடுப்பாங்க. இது வருஷம் வருஷம் எங்கள் ஊரில் நடக்கும். அந்த வீடியோவை தான் இந்த கிளிப்போட நான் வந்து அட்டாச் பண்ணி விட்ருக்குறேன். ஸோ வீடியோ பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். இதை வந்து என்னோடய ஹஸ்பண்ட் தான் எனக்கு எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. ஸோ இது வந்து ஒரிஜினல் சவுண்டோட இந்த வீடியோ வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், பாருங்கள்.
வெளியே போ. இல்லை அப்படியே எல்லாரும் காட்டு. வெளியே அப்படியே காட்டு. எல்லாரும் மூஞ்சி வச்சுன்னா காயத்தை பார்க்கலாம். எவனோ சூப்பர் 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 சூப்பர். எல்லாம் காட்டலாம் இருக்குல்ல. இந்த பக்கம் வாங்க, காவல்துறை இந்த பக்கம் வாங்க. ஏ, அப்படி சொல்லாதீங்க.
ஏ சொல்லக்கூடாது, சொல்லக்கூடாது, அப்படிதான் அப்படிதான்,
அப்படி சொல்லக்கூடாது. அப்படி சொன்னா பானை பக்கத்துல போயிடும்.
அவ்வளவுதான், அப்படிதான் அப்படிதான் அப்படிதான்.
அப்படிதான். தள்ளிட்டு போய்.
முன்னாடி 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 முன்னாடி.
நான் 2000 ரூபாய் செலவு வந்துடுறேன்.
அடி அடி அடிங்க, கரெக்ட் கரெக்ட்.
ஸ்பீக்கரை ஒண்ணுல பாதுகாங்கப்பா. ஏடா வாசிமா கம்பு வச்சு நினைக்கிற ஸ்பீக்கரை பாதுகாத்து. ரைட் ரைட். முந்தாடி விட்டா முந்தாடி விட்டா. அஸ்ஸலாமு அலைக்கும். சொல்லுங்க. கணக்கு.
கரெக்ட், அப்படிதான் அப்படிதான் அப்படிதான்.
அது ஒண்ணும் பிரச்சனை இல்லை, அது ஒண்ணும் பிரச்சனை இல்லை. மாஷாலா மாஷாலா கண்டுபிடிச்சிட்டாரு, கண்டுபிடிச்சிட்டாரு.
அடா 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 அப்படிதான் அப்படிதான். துள்ளி அடிங்க, துள்ளி அடிங்க, துள்ளி அடிங்க, துள்ளி அடிங்க, துள்ளி அடிங்க, துள்ளி அடிங்க,
பேக் சைடு அடிங்க. பைக்கு தப்பிக்க பேக் சைடு அடிப்பாரு எங்க சாச்சா.
துள்ளி அடிங்க, துள்ளி அடிங்க, துள்ளி அடிங்க.
பானை அப்படியே தேடுறாப்ல, பானை அப்படியே தேடுறாப்ல. சாச்சா முந்தாடி
சாவுலா துள்ளி அடிங்க, சாவுலா.
இல்ல எல்லாம் தள்ளுங்க. யாரு யாரு யாரு? முந்தாடி முந்தா தள்ளிக்கிங்க, அப்புறம் நிர்வாகம் பொறுப்பு இல்லை. சொல்லிட்டேன். போதும், கை உரிய போகுது, கை உரிய போகுது.
ரொம்ப ரொம்ப
சூப்பர் சூப்பர் சூப்பர். அந்த பக்கம் போ. அந்த பக்கம் வா.
அமைதியாதீங்க.
ஸோ அவ்வளோதான், இதோட நான் வீடியோ வந்து முடிச்சுக்கிறேன். ஸோ வீடியோ எப்படி இருந்துச்சுங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.